எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, உங்களை எல்லாம் பார்ப்பது எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் தம்முடைய வார்த்தையினால் ஆசீர்வதித்து எல்லா பக்கம் செழிப்பை உங்கள் வாழ்விலே கட்டளையிடுவாராக. இன்றைக்கு விசேஷமாக நாம் தியானிக்க போகிற அருமையான வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரத்தில் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற வசனம் 12. நீ தேடிக்கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய். என்ன அழகான வார்த்தை பார்த்தீங்களா? வேத வசனம் ஒவ்வொன்றும் என்ன அழகா இருக்கு, நமக்கு ஆறுதல் கொடுக்கிறது. நம்மை பற்றி என்ன சொல்லி இருக்கிறது? நீ தேடிக்கொள்ளப்பட்டது, ரெண்டாவது கைவிடப்படாத நகரம். இதை தான் ஏசாயா 62ஆம் அதிகாரம் 11, 12 வாசிக்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்பட்டு பாருங்க, வாசிக்கிறேன். நீங்கள் சீயோன் குமார்த்தியை நோக்கி, இதோ உன் ரட்சிப்பு வருகிறது, இதோ அவர் அருளும் பலன் அவரோடும் அவர் செய்யும் பிரதிபலன் அவர் முன்பாக வருகிறது என்று சொல்லுங்கள் என்று கர்த்தர் பூமியின் கடையாந்தரம் வரைக்கும் கூறுகிறார். அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லுவார். என்ன அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? உங்களை பற்றி என்ன சொல்லியிருக்கு, என்னை பற்றி என்ன சொல்லியிருக்கு, நம்மை பற்றி நம்ம எப்படிப்பட்டவர்களோ பரிசுத்த ஜனம், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். இதைத்தான் தேடிக்கொள்ளப்பட்ட கைவிடப்படாத நகரம் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம், அந்த ரட்சிப்பு மூலமாக நமக்கு ஆண்டவரை ரட்சகராக கொண்டு எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் கூட்டி கொடுக்கிறார். அதைத்தான் பாருங்க, வேத புஸ்தகத்தில் அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஒரு மனுஷனை பற்றி வாசிக்கிறோம். கொர்நேலியுன்ற மனுஷன். அவன் ஒரு புறஜாதியான். ஆனால் புறஜாதியான இருந்தாலும் ஆண்டவருடைய கிருபை அவன் மேல் விளங்கினபடியால் அவன் என்ன நடந்தது சுருக்கமாக சொல்லுகிறேன். அவனும் அவன் வீட்டாரும் ஆண்டவருடைய அன்பை ருசிக்கும்படி தேடிக்கொள்ளப்பட்டவர்களாக கைவிடப்படாதவர்களாக மாறும்படி ஆண்டவர் தம்முடைய கிருபையினால் தம்முடைய ஊழியனை பேதுருவை அனுப்பி அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தார். இன்றைக்கு பிரியமானவர்களே, நான் விசுவாசிப்பது என்னவென்றால், இன்றைக்கு அதே போன்று அதே ஆண்டவர், அதே கிருபை நிறைந்த ஆண்டவர், அந்த மனுஷனை ஆசீர்வதிக்க விரும்பின ஆண்டவர் இன்று உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கைவிடப்படாதவர்களாக, தேடிக்கொள்ளப்பட்டவர்களாக, தம்முடைய ஜனங்களாக, தம்முடைய ரட்சிப்பினால் அலங்கரிக்கப்பட்டவர்களாக மாற்ற வல்லமுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் சொல்றீங்க, என் குடும்பத்தில் சண்டை, பிரிவினை, கசப்பு, குடி, வெறி, யாசை, இச்சைகளினால் என்ன அசுத்தமான காரியங்கள், அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து ஆண்டவர் மீட்டு தம்முடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து நம்ம என்ன செய்கிறாரு? மீட்கப்பட்ட ஜனங்களாக ரட்சிப்பை கொடுத்து தேடிக்கொள்ளப்பட்ட கைவிடப்படாத நகரம் என்று உங்களை மாற்றுகிறார். இப்பொழுது அந்த ஆசீர்வாதம் இறங்குகிறது. என்னுடைய விசுவாசம் என்னவென்றால், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். வசனம் சொல்லுகிறது, நான் சொல்லலை. ஆகவே நீங்கள் கேட்கிற ஒவ்வொரு வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கிறார். இப்பொழுது அதை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, என் வீட்டை பரிசுத்த வீடாக மாற்று, ரட்சிப்பு நிறைந்த வீடாக மாற்று, என் வாழ்வை ரட்சிப்பு நிறைந்ததாக மாற்றும், ஆண்டவரை கைவிடப்படாததாக மாற்றும். இந்த வாழ்வில் இருக்க குறைவெல்லாம் மாறட்டும், அசுத்தம் மாறட்டும், கெட்ட பெயர் மாறட்டும். நான் கர்த்தருக்கென்று நீதியின் வழியில் நடக்கிற பரிசுத்தமான பரிசுத்தவாட்டிய பரிசுத்த குடும்பமாக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அருள் தாரும். அப்படி ஜெபம் பண்ணுவீங்களா? என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ணுவீங்களா? கர்த்தர் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்றபடி இப்பொழுது கொடுப்பார். நாம் ஜெபிப்போமா? கர்த்தர் அப்படியே உங்கள் குடும்பத்தை தலைகளை மாற்றி போடுவார். எங்கள் அருமை தகப்பனே, அப்படி கெட்டு போயிருக்கிற, நாற்றம் எடுக்கிற, அசுத்தமாயிருக்கிற ஆசை இச்சைகளிலிருந்து விடுதலையாக்கும். உம்முடைய ரத்தம், நீ சிலுவையில் சிந்தின ரத்தம் அவர்களை சுத்திகரிக்கட்டும், ஒவ்வொருவரையும் சுத்திகரிக்கட்டும். யார் யார் கேட்கிறார்களோ, என்னை கைவிடப்படாத தேடிக்கொள்ளப்பட்ட ஒரு நகரமாக, ஒரு வீடாக மாற்றும் என்று கேட்கிறார்களோ, அப்படிப்பட்ட ஒவ்வொரு ஜெபத்திற்கும் பதில் தாரும். உம்முடைய வீடாக மாற்றும், கர்த்தர் வாசம் பண்ணும் ஸ்தலமாக மாற்றும். நீர் அப்படி செய்திருக்கா உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.